அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அமித்ஷா கண்டிஷன்களை ஏற்றுக்கொள்ளாத எடப்பாடி, மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சி, அதிமுக கூட்டணி வலிமை இல்லை. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டுமே மிகப்பெரிய மாற்றம் எழும். அப்பொழுது மட்டுமே திமுகவை வீழ்த்தி அதிமுகவால் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும் என அமித்ஷா அவர்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு அழைத்து அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தையின் பொழுது OPS, சசிகலா, ttv தினகரனை கட்சிக்குள் இணைக்க வேண்டும், செங்கோட்டையனையும் மீண்டும் கட்சிக்குள் இணைக்க வேண்டும், அதிமுக வலிமையாக இருந்தால் மட்டுமே நம்மால் வெற்றி பெற முடியும் என குறிப்பிட்டிருந்தார். அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ, அதிமுக ஒருங்கிணைப்பது குறித்து நீங்கள் எதுவும் பேச வேண்டாம், இது எங்கள் கட்சி உள் விவகாரம், அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், கூட்டணி குறித்து மட்டும் பேசினால் போதும், கூட்டணியில் உங்களுக்கு எத்தனை தொகுதி வேண்டும், மேலும் உங்கள் கட்சியிலேயே நயினார் நாகேந்திரன் தலைவராக இருக்கிறார், ஆனால் நயினார் நாகேந்திரனை விட அதிக செல்வாக்கு அண்ணாமலை அவர்களுக்குத்தான் உள்ளது, அவர் அவருக்கென்று ஒரு தனித்த வட்டாரத்தை உருவாக்கி கொண்டு தொடர்ச்சியாக தனித்து செயல்பட்டு வருகிறார், முதலில் நீங்கள் அதை கவனியுங்கள் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அமித்ஷா அவர்களோ, அண்ணாமலை விவகாரத்தை நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம், அது பிரச்சனை இல்லை, வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும், தற்பொழுதைய சூழ்நிலையில் வரக்கூடிய கருத்து கணிப்புகள் அனைத்துமே மீண்டும் தமிழகத்தில் திமுக தான் ஆட்சியை கைப்பற்றும் என்று வந்து கொண்டிருக்கிறது, நாம் முதலில் வலிமையாக இருக்க வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சியும் இரண்டுபட்டு விட்டது, தேமுதிகவும் நம்மோடு மன வருத்தத்தில் உள்ளது, கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலேயே ttv Dinakaran 2.25% வாக்கு வங்கியை பிரித்தார். அதுவே நமக்கு 25-30 தொகுதிகளில் தோல்விக்கு வித்திட்டு விட்டது. ஒருவேளை அந்த வாக்குகள் நமக்கு பிரியாமல் இருந்திருந்தால் நாம் கண்டிப்பாக திமுகவிற்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்க முடியும். குறிப்பாக நமது கூட்டணியே 75 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. திமுக கூட்டணி 159 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. இந்த மாற்றத்திற்கு காரணமே அமமுகவின் திரு ttv Dinakaran தான். சுமார் 10 தொகுதிகளில் 1000த்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். 20 தொகுதிகளில் 3000த்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த தோல்விக்கான காரணமே அமமுக தான். வரும் தேர்தலில் OPS, ttv Dinakaran போன்றவர்கள் தனி அணியாக செயல்பட்டால் மேலும் வாக்குகள் பிரியும். 18வது மக்களவைத் தேர்தலில் என்ன நிகழ்ந்தது என்று உங்களுக்கு தெரியும். நாம் தனித்தனி அணிகளாக போட்டியிட்டோம், அதனால் நம்மால் வெற்றி பெற முடியவில்லை. 40 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றுவிட்டது. இனிமேலும் நாம் ஒருங்கிணைப்பு குறித்து பேசாமல் வெறும் கூட்டணி குறித்து பேசிக் கொண்டிருந்தால் இந்த தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெறும். மேலும் விஜய் வேறு புதிதாக வந்துள்ளார், அவரும் அதிக வாக்குகளை பிரிப்பார். இதை மனதில் வைத்து கட்சியை ஒருங்கிணைப்பதற்கான முயற்சிகளில் மேற்கொள்ளுங்கள் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ, சசிகலா OPSஐ மீண்டும் கட்சிக்குள் இணைக்க தொடர்ந்து தயக்கம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. கண்டிப்பாக அவர் இணைத்துக் கொள்ள மாட்டார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. OPS தனக்கு பதவி வேண்டாம் என்று கூறினாலும் கூட அவர் கட்சிக்குள் வந்தால் அவருக்கு பதவி தராமல் இருக்க முடியாது. மேலும் பொதுச் செயலாளருக்கு இணையான ஒரு பதவியை அவர் கேட்பார். இது தேவையில்லாத சிக்கலுக்கு வழிவகுக்கும். மேலும் சசிகலாவை கட்சிக்குள் இணைத்தாலும் அவர் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க முடியாது, சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட முடியாது. அதே சமயத்தில் ஒரு முக்கிய பதவியை கேட்பார். இது தேவையற்ற சஞ்சலங்களுக்கு வழிவகுக்கும். எனவே அவர்கள் கட்சிக்குள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வருவதாக இருந்தால் அது உங்களது பாடு. உங்களுக்கு ஒதுக்கக்கூடிய தொகுதிகளிலிருந்து நீங்கள் பிரித்து கொள்ளுங்கள். எங்களோடு அவர்களை சேர்க்க வேண்டாம். நாங்கள் தனி. இனிமேல் அவர்களை கட்சியில் இணைக்க நாங்கள் துளிகூட விரும்பவில்லை என்று கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் செங்கோட்டையனை மட்டுமாவது கட்சிக்குள் இணைத்துக் கொள்ளலாமே என்ற கேள்விக்கு செங்கோட்டையனுக்கு பெருத்த செல்வாக்கு எதுவும் இல்லை. அவர் கட்சியின் உள் விவகாரங்களில் வெளியில் பேசியது தவறு. எனவே அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படவில்லை. அவரது அதிகாரங்கள் மட்டுமே, அதாவது பொறுப்புகள் மட்டுமே பறிக்கப்பட்டுள்ளது. வரும் தேர்தலில் கூட அவருக்கு சீட் ஒதுக்கப்படாது. அவர் விரும்பினால் அதிமுகவின் தொண்டராக இந்த கட்சியில் இருந்து கொள்ளலாம். அதே சமயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பதவியோ அல்லது பொறுப்புகளோ மீண்டும் வழங்கப்படாது என எடப்பாடி பழனிச்சாமி தரப்பிலிருந்து கூறப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் செங்கோட்டையன் தான் இறுதி முடிவை எடுக்க வேண்டும். அதேபோன்று பாஜகவிற்கு கூடுதல் தொகுதிகளை ஒதுக்க எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த கூடுதல் தொகுதிகளிலிருந்து OPS மற்றும் TTV தினகரனுக்கு பாஜக தரப்பு தொகுதிகளை ஒதுக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இது திமுகவிற்கு லாபமாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. நன்றி.